என்னுடைய ஓபிடியில் ஒரு பேஷண்ட் வந்திருந்தார். அவர் பேங்கில் வேலை செய்து வந்தார். அவரிடம் ஆறிலிருந்து ஏழு மொபைல்கள் வரை வைத்திருந்தார். ஒன்று இங்கே, மற்றொன்று இங்கே, மற்றொன்று சட்டை பாக்கெட்டில், மற்றொன்று இரு கைகளில். எப்பொழுதெல்லாம் நான் அவரை சந்திக்கின்றனோ அப்பொழுதெல்லாம் இந்த மொபைல்களுடனேயே அவரை பார்த்தேன். நான் அவரிடம் கேட்டேன், எதற்கு இத்தனை மொபைல்கள் என்று. அவர் கூறினார், எனக்கு வேலைகள் ஜாஸ்தி, மிகவும் பிஸியாக இருக்கிறேன் என்று கூறினார். ஒரு நாள் அந்த மனிதரை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைத்து இறந்த நிலையில் கொண்டு வந்தார்கள். அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து வீட்டிலேயே சரீரத்தை விட்டுவிட்டார். நான் அவருக்கு முன்பு சென்று அந்த டெட் பாடியை பார்க்க சென்றேன். அப்பொழுது நான் சிந்தித்தேன், எங்கே அவருடைய மொபைல்கள், எங்கே அவருடைய தொடர்புகள்? அவர் எப்பொழுதும் சொல்வார், நான் பிஸியாக இருக்கிறேன் என்று. உங்களிடம் என்ன டிகிரி இருக்கிறது என்று கேட்கவில்லை. நீங்கள் எந்த பதவியில் இருக்கிறீர்கள் என்று கேட்கவில்லை. ஒரே ஒரு பொருள் உங்களிடம் இருக்கிறது, நீங்கள் எத்தனை பேருக்கு சுகம் கொடுத்தீர்கள்?